ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்க வீராணம் S. Sabari.
இன்னைக்கு மார்கழி இருபத்தி ரெண்டாம் நாள்.
நம்ம எல்லாரும் ஒன்னு சேர்ந்து ஆண்டாள் சொல்லி கொடுத்த பாவை நோன்பு இருக்க போறோம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க பார்த்திருக்க வேண்டிய வீடியோ ஆண்டாளோட பிறந்த கதை, ஸ்ரீவில்லிபுத்தூரோட சிறப்புகள், கூடவே இந்த முப்பது நிமிஷம் வீடியோவை எப்படி பார்க்கணும், இந்த வீடியோவை பார்க்கும்போது என்ன பண்ணணும்ன்ற செயல்முறை வீடியோவும் இதுக்கு முன்னாடி இருக்கிற பாசுரங்களோட அர்த்தமும். நான் சொன்ன வீடியோஸை நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல அந்த எல்லா லிங்கையும் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோஸை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த வீடியோவை பார்க்க தொடருங்க. ஆண்டாள் திருவடிகளே சரணம். தீபங்கள் ஏற்றிக்கொள்வது, மணி அடித்து தொடங்குவது, வாத்திய பொருள் எது இருந்தாலும் தொட்டு வணங்குவது, விநாயகர் வழிபாடு,
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மலரால் நோக்குண்டாம் மேனி உடங்காது பூக்கொண்டு துப்பாதிருமேனி தும்பிக்கை அவன் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு.
குலதெய்வ வழிபாடு, நோன்பு பிரார்த்தனை, வாமனா போற்றி போற்றி, தாமரை பாதங்களே போற்றி போற்றி.
மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். பரதன் தன் தலை மேலே வைத்து பாரத நாட்டை ஆண்ட இப்பாதம். பரதன் தன் தலை மேலே வைத்து பாரத நாட்டை ஆண்ட இப்பாதம். ஏழு மலைக்கு நாமும் சென்று மோட்சம் பெற காண்பது நிஜபதம். மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். வைகுண்டத்தில் ஸ்ரீலக்ஷ்மியின் மடி மீது போற்றும் திவ்ய பாதம். வைகுண்டத்தில் ஸ்ரீலக்ஷ்மியின் மடி மீது போற்றும் திவ்ய பாதம். நிலவண்ண கண்ணன் பிறந்த நாளில் வரைந்து வரவேற்கும் முத்து பாதம். மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். கலியுகத்தில் நமது தலைமேல் விஷ்ணு ரூபனின் புண்ணிய பாதம். கலியுகத்தில் நமது தலைமேல் விஷ்ணு ரூபனின் புண்ணிய பாதம். வெங்கடநாதனை என்றும் நினைத்து பெறுவோம் அவனது ஆசீர்வாதம். மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். அளந்த வாமன பொற்பாதம். அளந்த வாமன பொற்பாதம்.
பல பல நாமங்கள் வழிபாடு. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
तेजो वृषो द्युतिधरः सर्वशस्त्रभृतां वरः। प्रग्रहो निग्रहो व्यग्रो नैकशृङ्गो गदाग्रजः।
चतुर्मूर्तिश्चतुर्बाहुश्चतुर्व्यूहश्चतुर्गतिः। चतुरात्मा चतुर्भावश्चतुर्वेदविदेकपात्।
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே.
இப்போ நம்ம வந்து திருப்பாவை பாசுரங்கள் இருபத்தி ரெண்டில் இருக்கோம். இந்த பாசுரம் வந்து ரொம்ப சிறப்பானது. ஏன்னா வந்து இருபத்தி ஒன்றுலேருந்தே இருபத்தஞ்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்டாள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக கண்ணனை பார்த்து பாடுறாங்க. ஸோ ஒன்று ஒன்றும் கண்ணனை பற்றி தான் இருக்கும், கண்ணனை புகழ்றதை பற்றி தான் இருக்கும், என்னென்னலாம் பண்ணியிருக்காரு அப்படின்றத பற்றி இருக்கும், அவரோட உருவம் எப்படி இருக்குது, அவர் வந்து எவ்வளோ அழகாக இருக்கார், அவரோட அங்கங்களை பற்றி இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த ஐந்து பாசுரங்களுமே இருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம இருபத்தி ஒன்றாவது பாசுரம் பார்த்தோம். இப்போ வந்து இருபத்தி ரெண்டாவது பாசுரம். முதல்ல அந்த பாசுரம் என்னன்னு பார்த்துலாம், அதுக்கப்புறம் லைன் பை லைன் அர்த்தம் பார்க்கலாம். அங்கன்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கன் சிறுச்சிறிலே எம்மேல் விழியாவோ. திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய் அப்படின்ற அழகான பாசுரம். இந்த பாசுரத்தை பத்தி நம்ம ஒவ்வொரு வரியா பார்க்கலாம். முதல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கன்மா ஞாலத்து அரசர் அப்படின்றாங்க. அங்கன்மா அப்படின்னா இந்த அண்ட சராசரத்துல இருக்கிற எல்லா ராஜ்யம், சோழன், சேரன், பாண்டியன் அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு தெரியும் இல்லையா? அந்த மாதிரி காந்தாரம் அந்த பக்கம், அந்த மாதிரி எல்லா நாடுமே. இப்போ வந்து ஹஸ்தினாபுரம் இருக்கு, அதே மாதிரி மாத்திர தேசம் இருக்கு, இந்த மாதிரி நிறைய பாஞ்சால தேசம் இருக்கு இல்லையா? இந்த எல்லா தேசம், எல்லா ராஜா அங்கன்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் அப்படின்றாங்க. இவங்க எல்லாருமே அரசர் அப்படின்னாலே ஒரு ஆணவம் வந்துருமா, அந்த ஆணவத்தோடு அவங்க இருப்பாங்க. ஆனா அந்த ஆணவத்தை அபிமான பங்கமாய் பக்குவமை, அந்த ஆணவம் எல்லாம் போய் நல்ல பக்குவமாகி வந்து நின். அந்த மாதிரி பக்குவமானவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வந்து இருப்பாங்க. எங்க தெரியுமா இருப்பாங்க? பள்ளி கட்டிற்கீழே அப்படின்னா கிருஷ்ணர் படுத்துட்டு இருக்காரு இல்லையா, அந்த பள்ளி அறையில அந்த கட்டிலுக்கு கீழே தலையை குனிஞ்சு நிற்பாங்களாம். யாரு? இந்த மாதிரி அரசர், நிறைய வந்து ஆணவம் இருக்கிற அரசர்கள் அவங்க எல்லாம் ஒரு நாள் பக்குவம் அடைஞ்சதுக்கு அப்புறமா அவங்க வந்து கூனி குறுகி நிற்பாங்களாம். எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. இப்போ ஒரு குழந்தை வந்து ஸ்கூலில் தெரியாமல் திருடிட்டு வந்துருச்சு, ஒரு பென்சிலை திருடிட்டு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டீச்சர் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா
அந்த குழந்தை எப்படி நிற்கும்? அப்படியே அந்த பிரின்சிபல் ரூம்லேயோ இல்லை அந்த டீச்சர் முன்னாடியோ அந்த மற்ற குழந்தைங்க முன்னாடியோ அந்த விஷயத்தை தெரிஞ்சதுக்கப்புறமா கூனி குறுகி நிற்கும் இல்லையா? அதுக்கப்புறம் அந்த தப்பு செய்யணுன்னே தோணாது, அந்த பக்குவமே வந்துடும் அந்த குழந்தைக்கு. ஏன்னா வந்து அச்சோ நம்ம இது தப்பு, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிட்டோம், இதை நம்ம செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து ட்ரை பண்ணக்கூட மாட்டாங்க, அவங்க திருந்திடுவாங்க இல்லையா? அந்த பக்குவம் வந்துடும் இல்லையா? அந்த மாதிரி அரசர்கள் வந்து யாரெல்லாம் ரொம்ப ஆணவத்தில் ஆடினாங்களோ அவங்கெல்லாம் ஒரு நாள் பக்குவமானதுக்கப்புறம் எப்படி உன்னோட கட்டிலு கீழே கூனி குறுகி நிற்பாங்களோ, கட்டிரு கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் அப்படின்னா உன்னோட கட்டிலு கீழே நிறைய பேர், ஒருத்தர் இல்லை நிறைய பேர் அப்படி சங்கம் அமைக்கிற அளவுக்கு அத்தனை பேர் வந்து நிற்பாங்க இல்லையா? அந்த மாதிரி நாங்கள் வந்து நின்றுட்டுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க எந்த தப்புமே செய்யலை. அந்த மாதிரி தப்பு செஞ்சவங்க ஒரு நாள் பக்குவம் அடைஞ்சு எப்படி உன் முன்னாடி வந்து தலை குனிஞ்சு கூனி குறுகி நிற்பாங்களோ அந்த மாதிரி நாங்கள் இப்போது உனக்கு முன்னாடி கூனி குறுகி நிற்கிறோம். எதுக்காக? உன்னோட அருளை பெறதுக்காக அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்கெல்லாம் தப்பு செஞ்சு பக்குவமை தான் வந்திருக்காங்க, நாங்கள் எந்த தப்புமே செய்யலை, அதனால நீ அந்த மாதிரி தப்பு செஞ்சு பக்குவமை வர்றவங்களையே ஏற்றுப்ப, எங்களை ஏற்றுக்க மாட்டியா அப்படின்னு பாடுறாங்க. இன்னும் அர்த்தம் சொல்கிறேன் பாருங்க. இப்போ அரசர்கள் வந்து இந்த மாதிரி கூனி, இப்போ நெப்போலியன் எடுத்துக்கோங்க, நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு பேரரசன் அப்படின்னா நெப்போலியனை நம்ம வந்து எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். அவர் வந்து சாகும்போது என்ன பண்ணார், அவர் நிறைய நாடுகளை அபகரிச்சிருக்காரு, நிறைய நாடோட போர் தொடுத்து ஜெயிச்சிருக்காரு. அவர் வந்து சாகும்போது அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, எல்லாரையும் கூப்பிட்டு நான் செத்ததுக்கு அப்புறமா என்னை யார் தெரியுமா தூக்கிட்டு போகணும், வைத்தியர்கள்லாம் சேர்ந்து தான் என்னை தூக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, என் கை வந்து வெளியில தெரியிற மாதிரி தான் கூட்டிட்டு போகணும், தூக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு செத்ததுக்கு அப்புறமா. எதுக்காக சொல்றாருன்னா, அந்த மருத்துவர்கள் எல்லாம் தூக்கிட்டு போகும்போது இந்த உலகம் பார்க்கணும், எப்பேற்பட்ட மருத்துவர்கள் இருந்தும் நெப்போலியனை காப்பாற்ற முடியல அப்படின்றது எல்லாருக்கும் தெரியணும். நான் எவ்வளவோ அபகரித்தேன், எவ்வளவோ வந்து நான் வந்து கொள்ளையடித்தேன், ஆனால் வந்து போகும்போது என் கை வெறும் கையாக தான் போகுது, எதையுமே எடுத்துகிட்டு போகலன்றது எல்லாரும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னார்ல. இதுக்கு பேர் தான் பக்குவம் அடைகிறது. ஆக்சுவலி என்னன்னா, அவருக்கு வந்து ஒரு ஒரு தாட் வந்துருச்சு, நம்ம என்ன தான் செஞ்சிருந்தாலும் இவ்வளோ பண்ணியிருந்தாலும் நம்மளுக்கு மேலே ஒரு சக்தி ஒன்று இருக்குது அப்படின்றது அவருக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த பக்குவம் வந்தது இல்லையா? அந்த பக்குவம் வந்து பார்த்தீங்கன்னா பக்குவம் அடைஞ்சிட்டாரு. ஆனால் அவர் வந்து இறை சக்தியை பற்றி பேசல, அவருக்கு அந்த இறை ஞானம் வந்துச்சான்னு தெரியல. இதுக்கு அடுத்த ஸ்டெப்பு தான் இறை ஞானம். மேபி அதுக்கு முன்னாடி அவர் இறந்துருக்கலாம். ஆனால் இவர் என்ன சொல்றாங்க ஆண்டாள்னா, இந்த மாதிரி அரசர்கள்லாம் எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் ஒரு நாள் பக்குவம் அடைஞ்சு நீ தான் அந்த இறை சக்தி, உன்னோட இறை சக்தி கீழே தான் எல்லாமே நடக்குது, எனக்கு அது இப்போ புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தப்பு பண்ணிட்டோமேன்னு கூனி குறுகி நிற்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி நாங்கள் வந்து நிற்கிறோம்.
ஆக்சுவலி வந்து போன பாசுரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிப்பணியா போலே. பகைவர்கள் வந்து எப்படி வந்து நிற்பாங்கன்றத போன பாசுரத்தில் சொன்னாங்க. இங்கே வந்து பகைவர்கள் இல்லை, ஆணவத்தோட இந்த அரசர்கள்லாம் உனக்கு முன்னாடி எப்படி வந்து நிற்பாங்க பக்குவம் அடைஞ்சதுக்கப்புறம், அந்த மாதிரி நாங்கள் வந்து நிற்கிறோம். நீ அவங்களுக்கே வந்து உன்னோட கருணையை காமிக்கும் போது எங்களுக்கு காமிக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த அரசர்கள் சொல்லும்போது நான் சொன்னேன் இல்லைங்களா, எதுக்காக இந்த அரசர்கள் இப்போ நல்ல நேர்மையானவங்கன்னு சொல்லிடலாம்ல, நேர்மையான அரசர்கள் எப்படி உன் முன்னாடி நிற்பாங்க அப்படின்றத சொல்லலாம்ல. ஆனால் அப்படி சொல்லலை. எப்போ எப்படி தெரியுமா இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க பாருங்க. பக்குவம் அடைஞ்சு ஆணவத்தோடு இருக்கிற அரசன் பக்குவம் அடைஞ்சதுக்கு அப்புறம்னு சொல்கிறாங்கல்ல, அது காரணம் என்னன்னா அவன் அவன் பட்டாதான் தெரியும்பாங்க. ஒரு அட்வைஸ் பண்ணுவாங்க நம்மளுக்கு, அந்த அட்வைஸை நம்ம ஃபாலோ பண்ணலன்னா விட்டுருவாங்க, சொல்லுவாங்க நீ நீயே பட்டு தெரிஞ்சுக்கோ அப்படிம்பாங்கல்ல. ஏன் அந்த மாதிரி விட்டு அந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பட்டு தெரிஞ்சிக்கும் போது ஒரு அனுபவம் வருதுல்ல, அந்த அனுபவம் வந்து படாமலே இருக்கிறத விட மேலானதுன்னு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. இப்போ நம்ம நல்லவங்களாவே இருக்கோம் இல்லையா, நல்லவங்களாலே இருக்கிறத விட இன்னொரு நல்லவன் இருக்கான். அவன் யாரு அப்படின்னா, அவன் தப்பு பண்ணி அவன் செஞ்ச தப்பை உணர்ந்து, ஆஹா நம்ம தப்பு பண்ணிட்டோன்னு உணர்ந்து ஒரு நல்லவன் ஆறான்ல. நார்மலாக நல்லவனா இருக்கிறத விட அந்த மாதிரி நல்லவன் சிறந்த நல்லவனா. ஏன்னா அவனுக்கு அந்த பக்குவம் ஆயிடுச்சு, திருப்பி அவன் தப்பே பண்ண மாட்டான். இந்த நல்லவனா இருக்கிறவன் என்னைக்காவது ஒரு நாள் தப்பு பண்ண வாய்ப்பு இருக்கு. ஆனா நல்லவனா இருந்து பட்டு தெரிஞ்சு நல்லவனானவன் வந்து திரும்பி வந்து கெட்டவனா ஆக மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக சரிங்க நம்ம நல்லவங்களாவே இருக்கோம், நம்ம அந்த தப்பை பண்ணி அதை தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளும் வந்து தப்பு பண்ணாமல் இருக்கலாம்ல, அந்த மாதிரி பக்குவம் நம்மளும் அடைஞ்சிடலாம்னா அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து தெரியாம அந்த தவறை செஞ்சு அதுக்கப்புறம் அதை உணரும் போது தான் அவங்களுக்கு வந்து அந்த மன்னிப்பு கிடைக்கும். ஆனால் நம்ம வந்து இப்போ அதை செஞ்சோம்னா அது தப்புன்னு தெரிஞ்சே நம்ம பண்ற மாதிரி ஆயிடும் இல்லையா? அப்போ அது ரொம்ப தவறு. அவங்க தவறு செய்யும்போது அவங்க என்ன நினைப்பாங்க, தவறுன்னு தெரிஞ்சா செஞ்சிருப்பாங்க, தவறுன்னு தெரிஞ்சு செஞ்சிருக்க மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இதுதான் சரின்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறமா இல்லை இல்லை நம்ம தவறு பண்ணிட்டோம் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அதை மனசு திருந்தி பக்குவம் அடைஞ்சு நல்லவங்களா இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி நல்லவங்க ஆனவங்க என்ன ஆவாங்கன்னா கூனி குறுகி நிற்பாங்களாம். அடடா நம்ம தப்பு பண்ணிட்டோமே, இந்த தப்பை நம்ம பண்ணியிருக்க கூடாதே அப்படின்னு கூனி குறுகி நிற்பாங்களாம். அதை தான் இங்கே சொல்றாங்க. அந்த மாதிரி கூனி குறுகி நிற்கிறவங்க போல நாங்கள் இப்போவே நிற்கிறோம். ஏன்னா ஒரு நல்லவங்களுக்கு வந்து அந்த மாதிரி நிற்க மனசு வராது. நம்ம எந்த தப்புமே பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா இருப்பாங்க. ஆண்டாள் என்ன சொல்றாங்கன்னா, நான் அந்த மாதிரி நான் தைரியமாவெல்லாம் இல்லை, நான் நல்லவதான் இருந்தாலும் நான் கூனி குறுகி நிற்கிறேன். எதுக்கு தெரியுமா கூனி குறுகி நிற்கிறேன்? உன்னோட அருளை பெறறதுக்கு தான் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே அப்படின்றாங்க. இந்த கிங்கினி வாய் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த கி கிலுகிலுப்புன்னு சொல்லுவோம்ல, ஒன்று வந்து இப்படி ஆட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து ஆட்டும் போது என்ன ஆகும்னா, நீங்கள் இதுக்கப்புறம் அதை கவனித்து பாருங்கள், ஒரு கிலுகிலுப்பு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது மாதிரி இருக்கும், மாட்டுக்கு கழுத்துலலாம் போடுவாங்கல்ல மணி, அந்த மாதிரி அந்த கிலுகிலுப்பில் கொஞ்சம் கொஞ்சம் மணிகள் எல்லாம் இருக்கும். அந்த மணிகள் என்ன ஆகும்னா கிண்கிணி வாய், அதோட வாய் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மணிகளில் ஒரு சின்ன ஓட்டை இருக்கும். அந்த ஓட்டையிலக்குள்ளே பார்த்தா அதுக்குள்ளே இருக்கிற அந்த பால் தெரியும். அந்த பால் மோதும் போது தான் அந்த கிளி கிளி கிளின்னு சத்தம் கேட்குது. அந்த பால் வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் ஆடும். அப்போ அந்த வாயில பார்த்தா திடீர்னு அந்த க அந்த உள்ளே இருக்கிற பால் தெரியும், திடீர்னு தெரியாது, எம்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஷேக் பண்ணி பார்த்தா உள்ள பால் இருக்கிறது தெரியும் இல்லையா? அந்த மாதிரி கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கன் அப்படின்னா அவரோட கண்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணனோட கண்கள் வந்து தாமரை பூ போல. எப்படி தாமரை பூ போல? அந்த தாமரை இது இந்த கிங்கினி வாயோட கனெக்ட் பண்ணணும். தாமரை பூ போலனா தாமரை மொட்டு வந்து மெதுவாக இப்படி திறக்கும் இல்லையா, அந்த பாதி திறந்து இல்லைன்னா கா அப்பதான் திறக்கவே ஆரம்பிச்சிருக்கு. அப்போ அந்த மொட்டு வந்து இப்படி லைட்டாக திறந்துருக்கும்ல, தாமரை பூ போலே செங்கன் அப்படின்னா அந்த அவரோட கண் வந்து இத்தினூண்டு திறந்திருக்கிற மாதிரி இருக்கணுமா. அது எப்படி இருக்கணும் அந்த கண்ணு அப்படின்னா, அந்த கிங்கினி வாயில இப்படி ஷேக் பண்ணும்போது தான் அந்த பால் இப்படி வந்து போகிறது தெரியுது இல்லையா? ஆனால் அந்த ஓட்டை ஓப்பனே தான் இருக்கும், அந்த ஓட்டை ஓப்பனாக தான் இருக்கும். ஆனால் அந்த பால் வந்து லைட்டாக இப்படி வந்து போகிற மாதிரி தெரியும் இல்லையா? அந்த மாதிரி கண்ணா நீ கண்ணை தர, நீ எப்படி திறந்திருக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா, நீ திறந்திருக்கும் போது அந்த கண் அந்த கருவிழி வந்து இப்படி இப்படி வந்து இப்படி போகணும். அது அங்கேயே தெரிகிற மாதிரி இருக்கக்கூடாது, தெரியாத மாதிரி இருக்கக்கூடாது. லைட்டாக அந்த தாமரை இப்படி லைட்டாக தாமரை பூ போல இப்படி லைட்டாக திறக்கும் போது எப்படி இந்த கிண்கிணி வாயிலிருந்து அந்த பால் இப்படி வந்து போகுமோ அந்த மாதிரி உன்னோட செங்கனை வச்சு லைட்டாக திற. அப்படி திறந்து சிறுச்சிறிலே எம்மேல் விழியாவோ அப்படின்னா சின்னதா ஒரு பார்வை, சின்ன சின்னதா சிறு சிறு சிறுச்சிறிலே எம்மேல் சின்னதா ஒரு பார்வை என் மேல பார்க்க மாட்டியா? சின்னதாக தான் பார்க்க சொல்றாங்க. ஏன்னா நிறைய பார்த்தாங்க, அப்படி கண்ணை திறந்து பார்த்துட்டாங்கன்னா அந்த ஆக்ரோஷம் அந்த பவரை நம்மளால தாங்க முடியாதான். அவர் வந்து இறைவன் இல்லையா? அவர் வந்து இதுக்கு முன்னாடி இதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோற்றமாய் நின்ற சுடர், உலகினில் தோற்றமாய் நின்ற சுடர்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த பவரை வந்து நம்மளால தாங்க முடியாது. அதனால கொஞ்சமா கண்ணை திறந்து பாரு, நான் அவ்வளோலாம் கேட்கல, ஜாஸ்தியெல்லாம் கேட்கல, நீ கொஞ்சமா கண்ணை திறந்து கருணையை காமி, அது போதும் எங்களுக்கு, நீ அதை மட்டும் செய். கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கன் சிறுச்சிறிலே எம்மேல் விழியாவோ அப்படின்னு சொல்றாங்க. லைட்டா பாரு. திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அப்படின்றாங்க. என்ன அப்படின்னா, இப்ப திங்கள்னா பாத்தீங்கன்னா நிலவு, நிலா நிலா, ஆதித்யன்னா சூரியன். இந்த ரெண்டுமே எழுந்தார் போல். இந்த ரெண்டும் ஒரே சமயத்துல எழுந்தா எப்படி இருக்கும்? ஆக்சுவலி பாருங்க எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சூரியன் வந்து உச்சத்தில் இருக்கும்போது நம்மளால தாங்க முடியுமா? அந்த மாதிரி தாங்க முடியாது இல்லையா? அதே மாதிரி நிலா உச்சத்தில் இருக்கும்போது நம்மளுக்கு தூக்கம் வரும் இல்லையா?
அந்த ரெண்டும் இருக்கிற அந்த ஒரு சாயங்கால மயக்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எப்படின்னா அந்த டைமில் தான் சூரியன் வந்து இந்த பக்கமாக இப்படி இறங்கும், அந்த டைமில் தான் நிலா வந்து அந்த பக்கமாக இப்படி ஏறும். அந்த ரெண்டு ஈக்குவல் டைம்னா ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் வச்சுக்கோங்களேன், ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக். அந்த சிக்ஸ் ஓ கிளாக் எப்படி இருக்கும்? ப்ளசண்ட்டாக இருக்கும். அப்பா சாயங்காலம் ஒரே மயக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த ப்ளசண்ட்டான ஃபீலிங். அந்த செங்கன் சிரிச்சிரிலே எம்மேல் விழியாவோ. அப்போ எங்களுக்கு எப்படி இருக்கணும்னா திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் ரெண்டு பேருமே இருக்கணும். அந்த சமயத்துல ரெண்டு பேருமே இருக்கிற அந்த சமயம் அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல். அந்த மாதிரி ஒரு பிளசண்டான ஃபீலோட சின்னதாக கண்ணை திறந்து அந்த அங்கன் இரண்டும் உன்னோட ரெண்டு கண்ணால எங்களை நீ பார்த்தன்னா எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். எங்கள் மேல இருக்கிற சாபமெல்லாம் வழங்கிடும்பா. நீ வந்து பெருசாலாம் பார்க்காத, ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் பார்க்காத. நீ என்ன பண்ணணும்னா அரசர்கள் எல்லாமே எப்படி ஒரு நாள் பக்குவம் அடைஞ்சதுக்கப்புறம் கூனி குறுகி உன்னோட படுத்துட்டு இருக்கிற அந்த படுக்கைக்கு கீழே வந்து தலை குனிஞ்சு எப்படி கூனி குறுகி நிற்பாங்களோ அந்த மாதிரி நாங்கள்லாம் வந்து நிற்கிறோம். அந்த கிங்கினி வாயில் எப்படி அந்த பால் லைட்டாக இப்படி வந்து வந்து போகுதோ, தாமரை பூ வந்து லைட்டாக எப்படி திறக்கிற மாதிரி அந்த மொட்டு இருக்கோ, அந்த மாதிரி உன்னோட செங்கனை வச்சு குட்டியாக கண்ணை திறந்து என்னை பாருப்பா. அந்த திங்களும் ஆதித்யனும் ரெண்டும் எழுந்த மாதிரி அந்த பிளசன்ட் ஃபீலிங் இருக்கு இல்லையா, அந்த பிளசன்ட் ஃபீலிங்கோட அந்த கண்ணை இத்தினூண்டு திறந்து நீ என்னை பார்த்தேன்னா எங்கள் மேலே இருக்கிற சாபமெல்லாம் போயிடும்பா, அந்த கருணையை நீ காமிக்க கூடாதா அப்படின்னு கேட்குற அருமையான பாடல் இது. இப்போ அந்த பாசுரத்தை ஒரு தடவை பார்க்கலாம். அங்கன்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கன் சிரிச்சிரிலே எம்மேல் விழியாவோ. திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம ஒரு முக்கியமான தகவலை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த விரதத்தை வந்து மேற்கொண்டுட்டு இருக்கோம். மெகா பாவை நோன்பு மேற்கொண்டு இருக்கோம். இந்த மெகா பாவை நோம்பில் வந்து பலவிதமான விஷயங்கள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா குளிக்கிறதுல ஆரம்பித்து கடைசியில் நம்ம சாப்பிட்ற முறையிலேருந்து அதுக்கப்புறம் நம்ம நடந்துக்கிற விதம், நம்ம அலங்காரம் பண்ணிக்கிறது, நம்ம எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த விரத முறையில் வருது. விரத முறையில் இந்த விரத முறையில் நிறைய விஷயங்கள் உள்ளே இருக்குது. அது எல்லாமே நம்ம மேக்ஸிமம் ட்ரை பண்ணி அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு நாள் ஆயிடுச்சு. இருபத்தி ரெண்டு நாளாக நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இன்னமும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் ஃபாலோ பண்ண போகிறோம். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி இருபத்தி ஏழாவது நாள் கூடாரவல்லி. அந்த கூடாரவல்லி அன்னைக்கு நம்ம ரெண்டு விரதத்தை மட்டும் விட்டுருவோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலங்காரம் நல்லா பண்ணிக்க போகிறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நகைகளெல்லாம் போட்டுக்க போகிறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பூ வச்சுக்க போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற விஷயங்கள், இந்த பாலிலிருந்து நெய் வரைக்கும் அந்த சாப்பிட்ற விஷயங்கள்லாம் கைவிட்டுருவோம். ஏன்னா அந்த இடத்துல இருபத்தி ஏழாவது நாள் வந்து கூடாரவல்லி அப்படின்னு ஒரு விஷயம் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுனால நம்ம வந்து இந்த கூடாரவல்லியோட வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாப்பிட்ற விரதமும் இந்த அலங்காரம் பண்ணிக்கிற அந்த பூ வச்சுக்கிற விரதத்தை மட்டும் முடிச்சுப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாள் வந்து நம்ம குளிக்கிற முறை, அதுக்கப்புறமா வந்து வந்து மற்றவங்க கிட்ட வந்து பேசுகிற நடந்துக்கிற விதம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுவோம். ஐயமும் பிச்சையம்லாம் முப்பது நாள் ஃபாலோ பண்ணுவோம். ஆனால் இந்த சாப்பிட்ற விஷயமும் அலங்காரம் பண்ணிக்கிற விஷயம் இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாவது நாள் கூடாரவல்லியோட நம்ம முடிச்சுக்குவோம் இல்லைங்களா? இப்போ வந்து அதில் ஒரு சின்ன விஷயம், அந்த விஷயத்தை பற்றி தான் நான் பேச போகிறேன். அந்த விஷயம் வந்து ஆக்சுவலி நான் வந்து டோட்டலாக முப்பது நாள் முடிஞ்சதுக்கப்புறம் தான் சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் தான் எனக்கு திருப்பாவை முதல் முதல்ல எனக்கு அறிமுகமாச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எனக்கு திருப்பாவையோட அர்த்தங்கள் தெரியாது. ஸோ போன வருஷம் தான் நான் திருப்பாவையோட அர்த்தமே தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நம்ம அறகுறையாக தெரிஞ்சுக்கிட்டு இப்போ நீங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருபது வருஷம் முப்பது வருஷமாலாம் நீங்கள் வந்து பாவை நோன்பு இருந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி இருந்திருக்கீங்க, திருப்பாவை படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது நான் வந்து ஒரு விஷயத்தை சொல்லி உங்கள் எல்லாரோட அந்த ரெகுலர் சிஸ்டமை நான் மாற்றக்கூடாது அப்படின்றதுக்காக நான் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாவது நாள் கூடாரவல்லி எல்லாரும் கொண்டாடுற மாதிரி நம்மளும் கொண்டாடிடலாம் அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஏழாவது நாள் கூடாரவல்லி கிடையாது. இது என்னோட அனாலிசிஸ்லாம் நான் தெரிஞ்சுக்கிற விஷயம். நான் ஒரு கத்துக்குட்டியாக இருக்கலாம், இந்த விஷயத்தை பற்றி எனக்கு ஜாஸ்தி அனுபவம் இல்லாமல் இருக்கலாம். இந்த குரூப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீரங்கத்தை சேர்ந்தவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூரை சேர்ந்தவங்கலாம் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவோ அனுபவம், ஆண்டாளோட அனுபவம் பெற்றிருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து இதை வந்து பல வருஷமாக வந்து கூடாரவல்லியை நடத்திட்டு இருக்கும்போது நான் வந்து அந்த கூடாரவல்லியை மாத்துறேன்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப தவறாக போயிடுன்றதுக்காக தான் இந்த முப்பது நாள் நம்ம எதுவுமே சொல்லக்கூடாது, முப்பது நாள் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம சொல்லலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் சில பக்தர்கள், சில டிவோட்டிஸ் வந்து என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, என்கிட்ட பேசும்போது இந்த விஷயத்தை நான் அவங்ககிட்ட சொல்லும்போது, ஏங்க உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் மனசில் இருக்குன்னா அதை நீங்கள் எல்லார்ட்டையும் கேட்டுருங்க, அதை கேட்டு ஒரு வேளை ஓகே ஆச்சுன்னா நாங்களும் அதை ஃபாலோ பண்ணுவேன்ல, நீங்கள் மட்டும் அதை ஃபாலோ பண்ணி எங்களுக்கு சொல்லாமல் விட்டுறாதீங்க, நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு இத்தனை நாள் அந்த விரதத்திலிருந்து அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நாங்கள் விட்டுற மாதிரி இருக்கக்கூடாது, அதனால் நீங்கள் எல்லார்கிட்டையுமே கேளுங்க, இப்போவே கேளுங்க, இப்போவே உங்கள் மேலே எல்லாருக்கும் ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்குது, நீங்கள் சொல்கிற விஷயத்த அவங்க காது கொடுத்து கேட்பாங்க, அந்த சமயத்தில் அவங்களும் அனலைஸ் பண்ணி அவங்களுக்கும் அது ஒர்க் அவுட் ஆச்சுன்னா அதை ஃபாலோ பண்ணிட்டு போயிடலாமே, அப்படி இருக்கும்போது எதுக்காக வந்து நீங்கள் சொல்ல வேணாம்னு நினைக்கிறீங்கன்னு என்கிட்ட கேட்டாங்க. அதுவும் சரியாக பட்டுச்சு. அதனால தான் நான் இப்போ உங்ககிட்ட இந்த விஷயத்தை ஓப்பன் பண்ணுறேன். இப்போ நம்ம நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். எதுக்காக இருபத்தி ஏழாவது நாள் கூடாரவல்லி? என்னோட அனாலிசிஸ் படி இருபத்தி ஏழாவது நாள் கூடாரவல்லி சில பேர், ரொம்ப சில பேர், மைன்யூட்டாக சில பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, கூடாரவல்லி அன்னைக்கு ஆண்டாளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி ஆண்டாளுக்கு வந்து அப்போ வந்து கல்யாணம் ஆகலை. ஆண்டாளுக்கு கல்யாணம் ஆனது பங்குனி உத்திரத்தில், அதாவது இந்த திருப்பாவை முப்பது நாள் அவங்க விரதமெல்லாம் இருந்ததுக்கு அப்புறமா, அதுக்கப்புறமும் நாச்சியார் திருமொழியில் சில பாசுரங்கள்லாம் பாடியிருக்காங்க, வாரணம் ஆயிரம் பாடல்கள் எல்லாம் பாடியிருக்காங்க. அதெல்லாம் பாடினதுக்கப்புறம் பங்குனி உத்திரம் அன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து ஸ்ரீரங்கத்துக்கு ஆண்டாள் போய் அங்கே ரங்கமன்னாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு மறுபடியும் ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நடந்த கல்யாணம் நடந்தது பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரம். ஸோ இருபத்தி ஏழாவது நாள் கல்யாணம் நடக்கல. அது யாருக்காவது மனசுல இருந்துச்சுன்னா அதை நம்ம எடுத்துடலாம். அப்போ இருபத்தி ஏழாவது நாள் வந்து கல்யாணம் நடக்கல அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அப்போ இருபத்தி ஏழாவது நாள் எதுக்காக கூடாரவல்லினா, எனக்கு தெரிஞ்சு அது எப்படி வந்திருக்குன்னா ஒரே ஒரு வகையில தான் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாவது பாசுரத்துல கூடாரவல்லியை பத்தி பேசியிருக்காங்க.
அதனால் நம்ம இருபத்தி ஏழாவது நாள் கூடாரவல்லின்னு கொண்டாடுறோம். ஆனால் இதில் ஒரு பெரிய சிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆராய்ச்சி பண்ணும்போது என்ன தெரிஞ்சதுன்னா, ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பாசுரம்ன்றதே ரொம்ப தவறான விஷயம். அது ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பாசுரம் பாடலை. நல்லா யோசிச்சு பார்த்தா ஆண்டாள் வந்து அதுக்காக தான் நம்ம டைமிங் பார்த்துட்டு இருந்தோம். மொத மொத பாசுரத்துலேருந்து இப்போ வரைக்கும் டைமிங் பார்த்துட்டு இருக்கோம். அந்த டைமிங் படி பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் ஆறு மணி இருக்குது. அவங்க நாலு மணிக்கு வந்து எல்லாம் ஆரம்பித்தாங்க. அந்த ஃபஸ்ட்டு பாசுரம் மார்கழி திங்கள்னு பாடினது பிரம்ம முகூர்த்தம் நாலு மணிக்கு ஆரம்பித்தாங்க. இப்போ ஒரு ஆறு மணி என்ன என்ன ஆயிருக்குன்னா அவங்க இன்னும் கிருஷ்ணரை எழுப்பிட்டு இருக்காங்க. அப்போ நாலு மணிக்கு அவங்க எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று கூடினாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொன்னாங்க, பலன்களை சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க நேராக பல பெண்களை எழுப்புறதுக்காக ஆறாவது பாசுரத்துலேருந்து பதினஞ்சாவது பாசுரம் வரைக்கும் எழுப்புனாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜெயா விஜயாவை எழுப்புனாங்க. அதுக்கப்புறம் வந்து யசோதா நந்தகோபன், அதுக்கப்புறம் வந்து பலதேவாவை எழுப்புனாங்க. அதுக்கப்புறம் இப்போ பிராட்டியை எழுப்புனாங்க. அதுக்கப்புறம் பிராட்டியோட பேசினாங்க. இப்போ டைரெக்டாக கிருஷ்ணரோட பேசிட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாமே ஒரே நாள் நடந்திருக்கு. அப்போ ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பாசுரம் அப்படின்றதே ரொம்ப தவறாக புரிஞ்சிக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரே நாள் நடந்திருக்கு அப்படின்னா இது எல்லாமே மார்கழி ஒன்று நடந்திருக்கணும். அப்போ மார்கழி ஒன்று அது நடந்திருக்குன்னா எப்போ வரைக்கும் மார்கழி ஒன்றாம் தேதி அவங்க எத்தனாவது பாசுரம் வரைக்கும் பாடியிருக்காங்கன்னா இருபத்தி ஆறாவது பாசுரம் வரைக்கும் பாடியிருக்காங்க. நம்ம இன்னும் ஒவ்வொரு பாசுரமாக பார்த்துட்டு இருக்கோம். இன்னொரு நாலு பாசுரத்தில் இருபத்தி ஆறாவது பாசுரம் வந்துடும். இருபத்தி ஆறாவது பாசுரத்தில் வந்து ரொம்ப கிளியராக நம்மளுக்கு என்ன தெரியும் அப்படின்னா, அவங்க வந்து இந்த இந்த விரதம் இருக்கிறதுக்கு எனக்கு இந்த லிஸ்ட் ஆஃப் ஐட்டம்ஸ்லாம் கொடுங்க அப்படின்னு அவங்க கிருஷ்ணரை கேட்குறாங்க. அந்த லிஸ்ட் ஆஃப் ஐட்டம்ஸில் தான் பாஞ்சச்சன்யம் போல் போல்வன சங்கங்கள் அப்படின்ற விஷயமும், பறை அப்படின்ற விஷயமும், இந்த விதானம் விதானமும், அதுக்கப்புறம் வந்து கொடி, இதெல்லாம் கேட்க போகிறாங்க. இதெல்லாம் தான் நம்ம ஆல்ரெடி பூஜையில் வச்சு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இதெல்லாம் அவங்க இருபத்தி ஆறாவது பாசுரத்தில் தான் கேட்குறாங்க. ஒருவேளை இருபத்தி ஆறாவது நாள் இதை கேட்டிருந்தாங்கன்னா அப்புறம் எப்போ அவங்க வந்து விரதம் இருந்திருப்பாங்க? அவங்க விரதத்துக்கு வேண்டிய ஐட்டம்ஸே இருபத்தாறாவது நாள் தான் கேட்குறாங்கன்னா அது பாசிபிளே இல்லை. அப்போ அவங்க மொதல் நாளே இருபத்தி ஆறு பாசுரங்களை பாடியிருக்கணும். அப்போ மொதல் நாள் பாடினதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் அந்த இருபத்தாறு பாசுரங்களை முடிச்சுட்டு அவங்க விரதத்தை ஆரம்பிச்சிருப்பாங்க. ஒவ்வொரு நாளும் காலையில் வந்து விரதம் இருந்திருப்பாங்க. அந்த பாவை களத்தில் எல்லாரும் வந்து ஃபர்ஸ்ட் நாள் மட்டும் தான் எல்லாரும் எழுப்புறாங்க, மற்ற நாள்லாம் எழுப்பல. அவங்கவுங்களுக்கே தெரிஞ்சிடும். ஒரு நாள் அந்த ஆசையை காமிச்சிட்டாங்க ஆண்டாள். அதனால எல்லாருமே ரெண்டாவது நாள்லேருந்து அவங்களாவே பாவைக்களம் வந்திருப்பாங்க, இந்த விரதத்தை அனுஷ்டிச்சிருப்பாங்க. அப்போ அந்த விரதம்னா என்ன அப்படின்றத நம்ம வந்து பார்த்துட்டோம். எல்லா ஒவ்வொரு பாசுரத்துலையும் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமங்களை பாடுறது, கதா கலெக்ஷன் பண்ணுறது, பஜனைகள் பாடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தான் அவங்க வந்து பண்ணியிருக்காங்க இந்த முப்பது நாளும். அப்போது முப்பது நாள் அவங்க விரதம் இருந்திருக்காங்க. அப்போ முப்பதாவது நாள் என்ன பண்ணியிருக்காங்க? முப்பதாவது நாள் தான் கூடாரவல்லி இருபத்தி ஏழாவது பாசுரம், இருபத்தி எட்டாவது பாசுரம், இருபத்தி ஒன்பதாவது பாசுரம், முப்பதாவது பாசுரம், இந்த நான்கு பாசுரங்களையும் முப்பதாம் தேதி பாடி அவங்க வந்து அந்த விரதத்தை முடிச்சிருக்காங்க. எப்படி விரதத்தை முடிச்சிருக்காங்க? அக்காரடிசல் செஞ்சு அதை வந்து கிருஷ்ணருக்கு நைவேத்தியம் பண்ணி அவங்களும் சாப்பிட்டு எல்லாரும் பகிர்ந்து கொடுத்து அவங்க வந்து விரதத்தை முடிச்சிருக்காங்க. என்னென்ன பாசுரம்? இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது. அப்போ இந்த நான்கு பாசுரம் என்னைக்கு பாடப்பட்டிருக்குன்னா முப்பதாவது நாள் தான் பாடப்பட்டிருக்கு. அப்போ முப்பதாவது நாள் தான் பாடப்பட்டிருக்குன்னா அப்போ நம்ம விரதத்தை இருபத்தி ஏழாவது நாள் முடிச்சிக்க கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம்
நம்மளோட அனாலிசிஸில் வருது. ஆனால் என்னோட அனாலிசிஸ் வந்து பூர்த்தியான அனாலிசிஸ்ன்னு சொல்ல முடியாது. நான் இன்னும் அந்த ப்ராசஸில் தான் இருக்கேன். எதுக்காக இதை நான் சொல்கிறேன்னா, ஏங்க நாங்கள் இவ்வளோ நாள் விரதம் இருந்துட்டோம், சொல்லியிருந்தால் அந்த மூணு நாளும் நாங்கள் இருந்திருப்போம்ல அப்படின்ற ஒரு விஷயம் நீங்கள் சொல்லிடக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இதை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணுறேன். ஸோ இப்போ இருந்து இன்னொரு மூணு நாலு நாள் டைம் இருக்குது. நம்மளோட கூடாரவல்லி எல்லாரும் நினச்சிட்டு இருக்கிற கூடாரவல்லி டேட் வர்றதுக்கு இன்னொரு நாலு நாள் டைம் இருக்குது. இந்த நாலு நாளுக்குள்ள உங்களோட ஒப்பீனியன்ஸை எங்களோட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தோணுது? நீங்கள் ஆமாங்க நீங்கள் சொல்கிறத பார்த்தா சரின்னு தோணுதா? இல்லைங்க உங்களுக்கு விவரம் தெரியல, கூடாரவல்லி எதுக்காக இருபத்தேழாவது நாள்னா இருபத்தி ஏழாவது நாள் இது நடந்திருக்கு அப்படின்னு ஏதாவது எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் நீங்கள் வச்சுருக்கீங்களா? அந்த வச்சு வச்சிருக்கிறத எங்களோட ஷேர் பண்ணும்போது நாங்கள் வந்து அதை அனலைஸ் பண்ணி ஓ அப்படியா அப்படின்னா அப்போ அதை எல்லாருக்கும் நம்ம இரண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு அதை கொண்டு போய் சேர்த்துருவோம். அப்படி இல்லைன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரும் இன்னொரு மூணு நாள் அந்த விரதத்தை கண்டினியூ பண்ணுவோம். ஆனால் ரொம்ப முக்கியம், நம்ம இருபத்தி ஏழாவது நாள் கூடாரவல்லியை கொண்டாடிடுவோம். ஒருவேளை இல்லைங்க நான் சொல்கிறது தான் ரைட்டுன்னு நீங்கள் எல்லாருமே ஒத்துக்கிறீங்க அப்படின்னா, உங்களுக்கு அது சரின்னு பட்டுச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஏழாவது நாள் கூடாரவல்லி பண்ண தான் போகிறோம். இருபத்தி ஏழாவது நாள் நம்ம அலங்காரம்லாம் பண்ணிக்கிட்டு நகைகள்லாம் போட்டுக்கிட்டு நம்ம பூஜரையில் நின்று நம்ம கூடாரவல்லி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த இதெல்லாம் பண்ண போகிறோம். எது இந்த அக்காரடிசலோ இல்லை சக்கரை பொங்கலோ இல்லை அதெல்லாம் வச்சு சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி அந்த பிரசாதத்தை நம்ம சாப்பிட போகிறோம். அந்த பிரசாதத்தை நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இருபத்தி எட்டாவது நாள், இருபத்தொம்போதாவது நாள், முப்பதாவது நாள் நம்ம விரதத்தை கண்டினியூ பண்ண போகிறோம். மறுபடியும் வந்து அந்த ஃபுட் ரெஸ்ட்ரிக்ஷன் விரதமும் அதுக்கப்புறம் வந்து அலங்காரம் பண்ணிக்காமல் இருக்கிறது செய்கிறத கண்டினியூ பண்ண போகிறோம். இந்த ஒரே ஒரு நாள் மட்டும், இருபத்தி ஏழாவது நாள் மட்டும் நம்ம வந்து கூடாரவல்லி எதுக்காகனா காலம் காலமாக அந்த கூடாரவல்லியை இருபத்தி ஏழாவது நாள் கொண்டாடுறதுனால நம்மளும் அதுக்கு மரியாதை கொடுத்து மதிப்பு கொடுத்து அந்த இருபத்தி ஏழாவது நாள் கூடாரவல்லி கொண்டாடிடுவோம். இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது மட்டும் நம்ம விரதத்தை கண்டினியூ பண்ணுவோம். இல்லைங்க இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது கண்டினியூ பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு யாருக்காவது தோணுச்சு அப்படின்னா தயவு செஞ்சு எனக்கு எங்களை வந்து தொடர்பு கொள்ளுங்க. எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஆடியோ மெசேஜ் அனுப்புங்க, வீடியோ டீட்டெயில்ஸ் ஏதாவது இருந்தால் ரெஃபரன்ஸ் இருந்தால் அனுப்புங்க. அதே மாதிரி எனக்கு எந்த அறிவுரை வேணாலும் சொல்லுங்கள், அதை நான் வந்து அனலைஸ் பண்ணிக்கிறதுக்கு தயாராக இருக்கேன், ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருக்கேன். ஏன்னா நம்மளால் ஒரு தவறான விஷயம் போய் சேர்ந்துடக்கூடாது அப்படின்றதுல நான் ரொம்ப கிளியராக இருக்கேன். ஆனால் இந்த இருபத்தி ஏழாவது நாள் கூடாரவல்லின்றதே ஒரு தவறாக புரிஞ்சு கொள்ளப்பட்டிருக்குமோ அப்படின்ற பயம் இருக்கிறதுனால தான் இந்த விஷயத்தை உங்கள் எல்லாருக்கூடயும் நான் வந்து எடுத்து உரைக்கிறேன். அதை நான் தெரிஞ்சுக்கிட்டு அதை சொல்லாமல் இருந்தாலும் அது தப்புன்றதுனால தான் எடுத்து சொல்கிறேன். ஸோ யாரும் தவறாக நினச்சிக்காதீங்க. இது டோட்டலாக ஒரு டிஸ்கஷனுக்கு உட்பட்டது. பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டு எனக்கு கிடைச்ச பதிலை நான் உங்களோட சொல்லிட்டேன். ஸோ நீங்கள் எல்லாமும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டாள் இது எப்படி இருந்திருக்கும்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் இதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். டைம் ஸ்பெண்ட் பண்ணி அனலைஸ் பண்ணி, ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம விரதம் இருந்துட்டோம், அப்போ அந்த விரதத்தை பற்றி இன்னமும் கிளியராக புரிஞ்சுக்கிட்டு செஞ்சோன்னா இன்னும் நம்மளுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இவ்வளோ பெரிய விஷயத்தை நான் இந்த பாசுரத்தோட உங்ககிட்ட நான் சொல்கிறேன். ஸோ தயவு செஞ்சு கொஞ்சம் டைம் எடுத்து இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து எங்களுக்கு பதில் அனுப்பணும், அப் பதில் சொல்லணும், உங்களோட ஃபீட்பேக்கை கொடுக்கணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். ஹரே ராமா, ஹரே கிருஷ்ணா.
ஒவ்வொரு பாசுரத்தையும் பார்க்கும்போது அதோட டைமிங்கை கெஸ் பண்ணி போட்டுட்டு இருக்கோம். இருபத்தி ஒன்னாவது பாசுரத்துல இருந்து இருபத்தி ஆறாவது பாசுரம் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் ஏஎம்ல இருந்து சிக்ஸ் ஏஎம் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ நீங்க ஐயமும் பிச்சையும் ஆந்தனைக்கும் குருவுக்கும் காயின் போட வேண்டிய நேரம். வைணவ திருத்தலங்கள் திவ்ய தேச தரிசனம். ஸ்ரீ வைகுண்டம் ஸ்ரீ வைகுண்டவல்லி சமேத ஸ்ரீ கள்ளப்பிரான் சுவாமினே நமக. திருவரகுணமங்கை ஸ்ரீ வரகுணவல்லி சமேத ஸ்ரீ விஜயாசனாய நமக. திருப்புளிங்குடி ஸ்ரீ மலர்மங்கை நாச்சியார் சமேத ஸ்ரீ காய்ச்சினவேந்தன் சுவாமினே நமக. ஆரத்தி பாடல்.
ముత్యాల హారతి పహడాల హారతి ఆండలమ్మనికి వైడూర్య హారతి ముత్యాల హారతి పహడాల హారతి కోదైనాయహి అభయముద్రధారిణి శ్రీ విల్లిపుతు దేవికి మంగళహారతి ముత్యాల హారతి పహడాల హారతి.
இன்னைக்கு பாசுரத்துல எந்த மாதிரி ஒரு ஆன்மீக உணர்வை நீங்க உணர்ந்தீங்க அப்படின்றத இந்த வீடியோவோட கமெண்ட்லயோ இல்ல எங்களுக்கு வாட்ஸ்அப்லயோ கண்டிப்பா பதிவிடுங்க. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா.